வணக்கம். இனிய அஹ், புது வருட நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காலடி எடுத்து எல்லாரும் வச்சிருக்கிறோம். அதால் நாங்கள் மகிழ்ச்சியாயும் அஹ், ஒரு எங்களுடைய புது வருடத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அதுக்கு உங்களுக்கு தெரியும், நான் பெண்கள் என்ற சார்பில் சொல்ல வரையில்லை. அஹ், பெண்கள் நாளாந்தம் நிறைந்த அஹ், துன்பங்களை வலிகளை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அதால் நான் அந்த அவர்களுக்கு ஒரு அஹ், ஒரு ஆலோசனை என்று யோ- யோசிக்கிறேன். இப்போ குடும்பம் என்றால் அதுதான், வாழ்க்கை என்றால் அப்படித்தான். ஆனால் முழு சுமையையும் இப்போ பெண்கள் சுமந்து கொண்டு சில இடங்களில், எல்லா இடமும் இல்லை, ஆண்கள் உல்லாசமாக இருக்கிற விஷயங்கள். சரியா? முழு சுமையையும் பெண்கள் தான் ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? எல்லாரும் சொல்லுவாங்க அநேகம் இந்த பொட்டுக்காக. சரி, ஆனால் பொட்டும் பூவும் நாங்கள் சின்ன நிலையே எங்களுடைய அம்மா அப்பா அணிஞ்ச விஷயம். அதால் அந்த பொட்டு பூவை நாங்கள் கருத்தில் கொள்ள தேவையில்லை. அஹ், மற்றும்படி புதுசாக என்ன திருமணத்தின் பின்பு அஹ், அணிகிறோமோ அந்த சடங்குகளை மட்டும் தவிர்த்துட்டு வாழலாம் என்றான் என்ற இது. அதை வச்சு கொண்டு நாங்கள் வெறும் நெத்தியோட வெறும் பூ இல்லாமல்லாம் திரிய வேண்டிய அவசியம் இல்லை. அது நாங்கள் அதை சடங்கை மாற்றம் இல்லை, இதுதான் உண்மை. சரியா? அதால் நாங்கள் இவ்வளவு சரி ஓகே எல்லாம் ஹாப்பியாக வாழுற வாழ வைக்கிறார்கள் என்றாலும் பரவாயில்லை. கன பேர் கன பேர் அஹ், அடிக்கடி எனக்கு தகவல்கள் வந்த வண்ணம் இருக்குது. நிறைந்த துன்பம், அது பாடல் வரி கூட உங்களுக்கு இருக்குது தெரியும் என்ன? துன்பம் என்றும் ஆணுக்கல்ல, அது அன்றும் என்றும் பெண்களுக்கு. துன்பம் என்றும் ஆணுக்கல்ல, அது அன்றும் என்றும் பெண்களுக்கே. அப்போ சில ஆண்களால் அநேகமான பெண்கள் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த பெண்களுக்கான ஆஹ், ஒரு நல்வாழ்க்கையை ஆண்கள் கொடுக்கணும். சரி, அவர்களை ஆஹ், புழு பூச்சி மாதிரி ஏறி நசுக்கி மிதுக்கி கொண்டிருக்கக்கூடாது. கன்னடத்தில் அதுதான் நடக்குது. சரியா? ஆஹ், கூட அதுதான் நடக்குது. அதால் இதெல்லாம் ஒரு நாடகம் தானே, உலகமே ஒரு நாடகம். அதில் நாங்கள் நடிகர்கள். அதால் அப்படி ஒரு நடிகர் எங்களுக்கு இல்லையென்று தூக்கி அந்த கதாபாத்திரத்தை இல்லையென்ற உணர்வோடு தான் வாழ்ந்து வந்தால் அது பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரும். எல்லாத்தையும் மனதில் போட்டு ப்ரெஷர் ஏற்படுத்தாமல் உங்களுக்கு தொந்தரவு தரும் ஆண்களை அப்படியே ஒரு கதாபாத்திரம் நினைச்சு அது கதாபாத்திரத்தின் நடிப்பு முடிஞ்சுதண்டு தூக்கி போட்டுட்டு சந்தோஷமாக இருங்க. அதை தூக்கி தூக்கி மனதுக்கு வைக்காமல். சரியா? அப்போ வச்சா உங்களுக்கு நாளில் வலி தான். அதால் அப்படியே தூக்கி போடுங்க, ஹாப்பியாக இருங்க. Okay, thank you.